தந்ததன தான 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 தந்ததன தான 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 தந்ததன தான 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 தனதானா. தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமை ஏனை ஆள தானும் உனை மீதே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால்வி சால தோகை துங்கானுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டருபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேலைக்கார செஞ்சொலடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே.
முருகாசரணம். இந்த திருச்செந்தூர் திருப்புகழ்ல நமக்கு முருகப்பெருமானை வேலைக்காரனா மாத்திட்டார் அருணகிரியார். ஏவும் வேலைக்காரன், ரூபக்காரன், நியாயக்காரன், சூறைக்காரன், மாயக்காரன்னு முருகப்பெருமானை எப்படியெல்லாம் பாடி கொடுத்திருக்கிறார் அருணகிரியார் நமக்கு. ஆஹ் முதல் ப படிகம் பதிகத்துல, அதாவது முதல் நான்கு அந்த எட்டு அடிகள்ல முதல் நான்கு அடிகள் நம்ம பார்க்கலாம். மொழிகளில் முந்தியுள்ள தமிழில் பாமாலைகளை கோடிக்கணக்காக சந்தப்பா வகையில் நீண்டவன் நீண்டனவாக பாடி பாடி அழிகின்ற மக்களின் வீட்டு வாசல்கள் எங்கே உள்ளன என்று தேடி தேடி அலையாமல் முன்ஜென்ம வினை என்பதே என்னை தொடராமல் ஓடி போக பெண்ணாசை என்பது துரத்தே தூரத்தே ஓடி போக முந்த வேண்டும் என்ற ஆசை கொண்ட அடிமையேனை ஆண்டருளும் பொருட்டு என் முன்னிலையில் அந்த தாளத்திற்கு ஏற்ப நடனம் செய்யும் சிவந்த சிறிய கால்களை உடையதும். மயிலை பத்தி பேசுறார். மயில் ஆடி வர்றது, அந்த மயிலுடைய கால்கள். அதாவது மொழிகளிலே முந்தியுள்ள தமிழில் பாமாலைகள். மொழி அப்படின்னாலே தமிழ் மொழி மிகவும் பழமையான மொழி அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதை முந்தியுள்ள மொழி அப்படின்றார் அருணகிரியார். ஏன்னா முதல் முதல்ல இந்த தமிழ் தான் அப்படிங்கிறதுக்கு அருணகிரியார் ஒரு சான்று. தமிழ் மொழிதான் மூத்த மொழி, தமிழ் மொழிதான் முந்தியுள்ள மொழி அப்படிங்கறத அருணகிரியார் இந்த திருப்புகழ்ல வச்சிருக்கிறார். அந்த அழகான மொழியிலே பாமாலைகளை கோடிக்கணக்காக சந்தப்பா வகைகளில், இந்த சந்தம் சந்தம்ங்கிறது நம்ம இந்த திருப்புகழ் ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த சந்தம் தான் நிறைய பேருக்கு பிரச்சனையாவே இருக்கு. அருணகிரியார் திருப்புகழை படிக்கிறதுக்கு பயப்பட காரணம் சந்தம் தான். அவர் வச்சிருக்கிற வார்த்தைகள். இப்போ இசை கத்துக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த ஸ்ருதி லயம் அப்படிங்கிற ரெண்டு இருக்கு. இந்த ஸ்ருதி மாதா லயம் பிதாங்கிற மாதிரி பார்ப்பாங்க. இதை அருணகிரியார் அழகாக கையாண்டிருக்கிறார். அதாவது இதை தமிழில் வார்த்தைகளோடு விளையாடி இருப்பார். அந்த தமிழ் வார்த்தைகளுக்கே ஸ்ருதி இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணது அருணகிரியார் தான். இந்த தமிழ் வார்த்தைகளை கொட்டும் போதே அது இயலாகவும் இசையாகவும் நாடகமாகவும் வெளிப்பட்டது அருணகிரியார் இடத்துலதான். அருணகிரியாருடைய அந்த தமிழில் சந்தம் அப்படிங்கிறது, இப்ப எல்லாரும் பாடல்கள் எழுதிட்டு அந்த பாடலுக்கு ராகம் அமைப்பாங்க. ஆனா நம்ம அருணகிரியார் அப்படி இல்லை. அவர் அமைச்ச சந்தத்துக்கு வார்த்தைகளை பொருத்தினார். அந்த வார்த்தைகள் மிகச் சரியாக போய் அந்த சந்தத்துல பொருந்தியது. ஒரு வார்த்தை கூட அங்க தவறு பிழையா இருக்காது. ஒரு வார்த்தையை விட்டுட்டோம்னால, ஒரு வார்த்தை இல்ல ஒரு எழுத்து, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மெய்யெழுத்து நீக்கப்பட்டால் கூட அந்த பாடலை பாட முடியாது. அப்படி அந்த சந்தங்களோடு பின்னி பிணைந்து அந்த சந்தங்கள் வெளிப்பட்டு பாடலாக வெளிவந்தது நமக்கு அருணகிரியாருடைய திருப்புகழ்.
இது படிக்கிறதுக்கு நமக்கு பெரும் புண்ணியம் பண்ணிருக்கணும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, எல்லாத்தையும் நம்ம படிக்கலாம், திருப்புகழை படிக்க முடியாது. காரணம், வாரியார் சுவாமி ஒரு மேடையில ஆஹ் இந்த திருப்புகழை பத்தி பேசும்போது சொல்வார், நான் முற்பிறவியில் திருப்புகழ் படிக்காம போயிட்டேன், அதனால இந்த பிற அதாவது எனக்கு எனக்கு பிறவி இல்லைன்னு அருணகிரியார் அதாவது வாரியார் சுவாமி சொல்றார். அதுக்கு விளக்கம் சொல்றார். ஏன் பிறவி இல்லை அப்படின்னா, போன ஜென்மத்துல நான் திருப்புகழ் படிக்கல, அதனால எனக்கு பிறவி இருக்கு. இந்த பிறவில வந்தேன், நான் திருப்புகழை பார்த்துட்டேன், திருப்புகழை படிச்சுட்டேன், அதனால எனக்கு திரு மறுபடியும் பிற பிறவி இல்லை அப்படின்னு வாரியார் சுவாமி தன்னுடைய மேடையிலே சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட திருப்புகழை நாம் படிக்கிறதுக்கு முதல்ல பாக்கியம் பண்ணியிருக்கணும். அந்த அந்த சந்த பாக்களை வைத்து முருகப்பெருமானுக்கு பாமாலையாக தொடுக்கிற அந்த அற்புதமான திருப்புகழை நமக்கு இறைவன் காட்டியிருக்கான், நம்ம கண்ணுல காட்டியிருக்கான், கையில கொடுத்திருக்கான், நம்மளை பாட வச்சிருக்கான். அது பெரிய பாக்கியம் நமக்கு. அப்படி இந்த பாடல்களை பாடி பாடி அழுகின்ற மக்கள், ஏன்னா மக்கள் மனிதர்கள் அப்படின்னாலே அவர்கள் அழியக்கூடிய தன்மை உடையவர்கள் தான். வாசல்கள் எங்கே உள்ளன என்று தேடி தேடி அலையாமல் முன்ஜென்ம வினை, இந்த வினை தான் நம்மளை தொடரக்கூடாது. இந்த வினை தான் நம்மை நம்முடைய வாழ்க்கையை எல்லா விஷயத்திலும் இந்த வினை தான் இருக்கும். வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு இடத்துலயும் நாம் வினை பயனாலத்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வினை பயன் நம்மை தொடர்ந்தால் அந்த வினை பயனின் காரணமாக ஏன் வினை அறுபடணும் அப்படின்னு அருணகிரியார் சொல்றாரு அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு வினையின் காரணமாக பிறவி ஏற்பட்டு விட்டது. அந்த வினை இங்க வேலை செய்து, அப்ப அந்த வினை வேலை செய்யும் போது நம்முடைய எண்ணம், செயல், சிந்தனை அனைத்தும் ஆசை, காமம், குரோதம் இப்படிப்பட்ட எண்ணங்களுக்குள் ஊடுருவ ஆரம்பிக்கும். அப்போ நம்முடைய வினை பயனானது அறுபட்டு விட்டால் இந் இத்தகைய மலங்கள் நம்மை விட்டு ஒழியும். அதனாலதான் வினை அறுபட வேண்டும் என்று அருணகிரியார் பாடுகிறார். அதே போல முருகப்பெருமான் நம்மை அடியார்களை பார்ப்பதற்கு முந்தி கொண்டு வருவார். நடனம் ஆட, அதாவது எப்படி அப்படின்னா, அவருடைய மயில் சிறிய கால்கள், பெரிய தோகை, அந்த விரித்த தோகையை வைத்து சிறிய கால்களோடு அந்த நடனம் ஆடி முருகப்பெருமானை நமக்கு காட்டுது. அந்த அந்த நடனத்துல நாம முருகப்பெருமானை தரிசிக்கிறோம். அப்படிப்பட்ட மயில் மீது ஏறி எப்போ வரப்போற, என்னுடைய வினையை அறுப்பதற்கு நீ எப்போது வரப்போகிறாயோ என்று அருணகிரியார் அஹ் முருகப்பெருமானிடம் கேட்பதாக முதல் பாடல்ல வச்சிருக்கிறார். அதே போல அடுத்தது வேத வேள்விகளை காவல் புரியும் பெருமானே. நல்லா பாருங்க, இன்னைக்கு முருகனை வைத்து பல அரசியல் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது நாம பேச வேண்டாம். இருந்தாலும் வேத வேள்விகளுக்கெல்லாம் காவல் புரியும் பெருமானே. நான் முன்னமே சொன்ன, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவேன்னு சொன்னேன். அப்போ இந்த வேதங்கள் அனைத்தும் என்ன என்ன சொல்லுது வேதங்கள்னா, வேதம்ன்றது ஒண்ணுமே இல்லை, கோட்பாடு.
நமக்கான வழிகள். அந்த நான்கு வேதங்களும் நமக்கான வழிகள். மனிதனாக பிறந்து விட்ட ஒரே காரணத்தினால நாம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற கொள்கையை உடையவன். ஆனால் நாம் அதை ஃபாலோ பண்ண முடியுதா அப்படின்னா இல்ல. ஏதோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கலியுகத்துல அஹ் ஒரு நல்ல ஒரு குணத்தோட தர்ம நெறியோட வாழ்ந்துட்டு போயிட முடியும், அவ்வளவுதானே தவிர, ஆனா உண்மையாகவே இந்த கலியுகத்தில் நம்மால் அஹ் அந்த வேதங்களை கடைபிடித்து வாழ முடியுமாங்கிறது சந்தேகமாயிடுச்சு. அப்படி இந்த வேதங்களை காவல் காப்பவனாம் முருகப்பெருமான். வேதம் அப்படின்னா என்ன? நான் முன்னமே சொன்னேன், அது ஒரு வழி. அந்த வேதத்தின் அடிப்படையில் இறைவனை காணலாம் அப்படிங்கிறது ஒரு வழிதான். வேதங்கள் என்பது கோட்பாடு, நமக்கான கோட்பாடுகள். இந்த வேதங்களை எல்லாம் முருகப்பெருமான் காவல் காத்து நிற்கிறாராம். வேதங்கள் அனைத்தும் அவனுக்காக உள்ளது. முருகப்பெருமான் வேறு இல்லை, சிவபெருமான் வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அப்போ சிவபெருமானை வேதங்கள் அனைத்தும் தொடர்கிறது அப்படின்னா முருகப்பெருமானையும் தொடர்கிறது என்றே பொருள். ஆஹ் வாரியார் சுவாமிகள் தன்னுடைய பல மேடைகள்ல சொல்லுவார், வேதங்களும் காண முடியா அவன் திருவடியை நான் காண பெற்றேன், தகையாதெனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனேன்னு நம்முடைய அருணகிரியார் பாடியிருக்கிறார். அப்படி அவன் இந்த வேதங்களை காவல் காத்து நிற்கிறானா. செந்தமிழ் சொற்களான பாடல்களை மாலைகளாக அணிந்து கொள்பவன். பாடல்கள் பாமாலை தான் அவனுக்கு சிறப்பு. எப்படி அப்படின்னா, இந்த திருப்புகழை வைத்தே நான் அதனுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த திருப்புகழ்ல பாருங்க, ஆஹ் முதல் வரி, அதாவது இப்ப நான் பாடுறேன். முந்துதமிழ் மாலை கோடி கோடி சந்தமுடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே. இந்த இந்த ஒரு வார்த்தை தனியா வச்சிருப்பார். நீங்க எல்லா திருப்புகள்லயும் அப்படிதான் இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, ஒரு வார்த்தையை தனிச்சு பிரிச்சு வைப்பார். இப்போ ஆஹ் மாலை எடுத்துக்கோங்க, ரெண்டு பக்கம் ரெண்டு மாலை, கழுத்துல ரெண்டு பக்கம் இருக்கு. அதை அப்படி சேர்த்து கொண்டு வந்து கீழே ஒரு முடிச்சு போடுவோம், அப்பதான் அது மாலையாக மாறுகிறது. அருணகிரியாருடைய திருப்புகழே மாலையாக ஆஹ் நம்ம முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். ஏனால் அப்படித்தான் இந்த திருப்புகழே உருவாகி இருக்கிறது. இது அடியேனின் திருப்புகழை குறித்த ஒரு கருத்து. அப்படி இந்த பாடல்களை பாமாலையாக அணிந்து கொள்பவன் முருகப்பெருமான். தேவர்களுக்கெல்லாம் உபகாரி. தேவர்களுக்கெல்லாம் உபகாரின்னா தேவர்களுக்கு என்ன வேணும்னாலும் முருகப்பெருமான் கொடுப்பார். தேவர்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் முருகப்பெருமான் செய்வார். அன்று தேவலோகத்தையே காத்தவன் எம்பெருமான் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார்.